ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023 2024.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. வீரம் உங்களை மட்டும் காக்கும், ஆனால் தர்மம் உங்கள் வம்சத்தையே காக்கும் என்பதை உணரும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள் வாக்கு. செவ்வாடை மஞ்சள் ஆடையாக மாறும்போது மகத்துவம் கிடைக்கிறது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தஞ்சாவூர் மாவட்டம் மன்னை மகளிர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தமரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். பங்கார அம்மாவுக்கு பங்கார அம்மாவை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அம்மா இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை. நான் வந்து ஒரு கிறிஸ்டினாக ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து ஒரு hindu. என்னோடய வீட்டுக்கார் வந்து சின்ன வயசுலேருந்தே அம்மாவோட தொண்டராக இருந்திருக்காரு. அதனால் அவர் வழியில் நானும் இப்போ 12 வருஷமாக மாலை போட்டு வரேன். நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய பெண் குழந்தை பிறந்து மறு வருஷம் மாலை போட்டு வரும்போது அம்மா எனக்கு அடுத்து ஏதோ ஒரு குழந்தை கொடுங்கம்மான்னேன். அடுத்த மாலைக்கே என்னோடய ரெண்டாவது பாப்பாவை நான் மாலை போட்டு தூக்கிட்டு வந்தேன். இப்படி நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். இன்றைக்கி நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துல நாங்கள் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அம்மா மட்டும்தான் காரணம். இனிமேலும் சரி, எனக்கும் சரி, எனக்கு இன்றைக்கி எங்கள் அம்மா அப்பா யாருமே இல்லை. என்னோடய கடைசி காலத்தை கூட நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து தான் நான் கழிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அம்மா எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அது என்னால் தாங்கிக்கவே முடியல. என் பாப்பா ரெண்டு பேருமே பங்காரம்மாவுக்கு முடியாமல் போனப்போ அவங்க சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்கள ரொம்ப சமாதானப்படுத்தி தான் இது பண்ணோம். அதே மாதிரி இப்போ என்னோடய கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்கள பாதுகாக்கிறதும் என்னை பாதுகாக்கிறதும் என்னோடய ரெண்டு பெண் குழந்தைங்களை பாதுகாக்கிறதும் பங்காரம்மாவும் கோடான கோடி நன்றி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. தூத்துக்குடி மாவட்டம் மேலூர் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தின் சார்பாக வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு செவ்வாடை சக்திகள் 19/12/2023 முதல் 7 நாட்களாக காலை, மதியம், இரவு என 3 வேளையும் தொடர்ந்து அன்னதானம் வழங்கி வருகின்றனர். வெள்ள மீட்பு பணியில் 40 செவ்வாடை தொண்டர்களும், விநியோக பணியில் அரசு பணி தேர்வுக்கு தயாராகும் 60 மாணவர்களும் ஈடுபட்டு மிக சிறப்பாக மக்கள் நலப்பணி செய்து வருகின்றனர். இதுவரை இட்லி, ரவாபாத், சேமியாபாத், காய்கறி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளியோதரை, எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல் மற்றும் பொரியல் போன்ற 18,000 உணவுப் பொட்டலங்கள், 4,000 சப்பாத்தி பாக்கெட்டுகள், 500 பிரெட் பாக்கெட் மற்றும் 20,000 தண்ணீர் பாட்டில்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.